ஒரு சிறிய கிராமத்தில் முருகனை மனதார நம்பும் ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அவர்கள் குடும்பமாக முருகன் கோவிலுக்கு மலை ஏறிச் சென்றார்கள். அந்த குடும்பத்தில் ஒரு சின்ன குழந்தையும் இருந்தது. அதன் கழுத்தில் தங்க நகை ஜொலித்தது. சில திருடர்கள் அதை பார்த்து யாருக்கும் தெரியாமல் குழந்தையை தூக்கிச் சென்றார்கள். சிறிது நேரத்தில் குழந்தை காணாமல் போனதை அறிந்த குடும்பம் பதறி குழந்தையை எல்லா இடமும் தேடினார்கள். குழந்தை கிடைக்கவில்லை. கிடைக்காததால் அவர்கள் முருகனை நினைத்து கண்ணீருடன் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த நேரத்தில் மலையுச்சியிலிருந்து ஒரு அழகான மயில் பறந்து வந்து திருடர்களை தாக்கியது. பயந்த திருடர்கள் ஓடிவிட்டார்கள். மயில் அந்த குழந்தையை காப்பாற்றி குடும்பத்திடம் ஒப்படைத்தவுடன் மயில் முருகர் ரூபத்தில் காட்சியளித்தது. அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் முருகா முருகா என்று மகிழ்ச்சியுடன் வணங்கினார்கள்.